விலைவாசி உயர்வை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் விஷம் போல் ஏறி வரும் விலைவாசி உயர்வை கண்டித்து திருப்பூர் வடக்கு மாவட்ட எஸ்டிபிஐ கட்சி சார்பில் மாநகராட்சி அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை தாங்கினார். மாவட்ட பொதுச் செயலாளர் ஜியாத்துல்லா வரவேற்பு நிகழ்த்தினார். மாநில செயலாளர் அபுபக்கர் சித்திக் கண்டன உரையாற்றினார். எஸ்டிடியு தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் ராவு நிஸ்தர் உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில கல்விக் கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் எனவும், பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ள சொத்து வரி, மின் கட்டண வரி, தண்ணீர் வரி, வீட்டு வரி, முத்திரைத்தாள் வரி ஆகியவற்றை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். இதில் மாவட்ட துணைத் தலைவர் சர்தார் நன்றி தெரிவித்தார். இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.